காப்போம், காப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம். போடாதே, போடாதே, மாற்றாதே, மாற்றாதே.
திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் உலக மீன்வள தினத்தை முன்னிட்டு இந்தியாவின் நீளமாற்றம் என்ற கருப்பொருளை மையப்படுத்தி கடல் உணவு ஏற்றுமதியில் மதிப்பு கூட்டலை வலுப்படுத்துதல் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் உலக மீன்வள தினத்தை முன்னிட்டு மீன்வள மற்றும் மீனவ நலத்துறை மற்றும் பொன்னேரியில் இயங்கி வரும் தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம், டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் இணைந்து இந்தியாவின் நீள மாற்றம் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு கடல் உணவு ஏற்றுமதியில் மதிப்பு கூட்டலை வலுப்படுத்துதல் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி மற்றும் உலக மீன்வள தினக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பிளாஸ்டிக்கை தவிர்த்தல், குப்பைகளை கடற்கரையிலும் ஏரியிலும் போடாமல் பாதுகாத்தல் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்களை ஒலித்தபடி பேரணியில் சென்ற மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பின்னர் பொன்னேரி மீன்வளத்துறை உதவி இயக்குநர் அஜய் ஆனந்த் ஆலோசனையின்படி மீன் ஏலக்கூடம் அருகில் நடைபெற்ற மீன்வள தின விளக்க கூட்டத்தில் பழவேற்காடு மீன்வளத்துறை ஆய்வாளர் பாரதி ராஜா, மீன்வள பல்கலைக்கழக ஆசிரியர்கள் முரளிதரன், சுருள்வேலி ஆகியோர் விளக்கம் அளித்தனர். பின்னர் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பழவேற்காடு மீனவர் கிராம நிர்வாகிகள், பொதுமக்கள் என